அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கனரா வங்கி வாடிக்கையாளருக்கு ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ இந்த அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபரும் பண்ணிக்கோங்க. பிக்சட் டெபாசிட் முதலீடு சீரான இடைவெளியில் பணப்புழக்கத்தையும் உறுதியான வட்டி வருமானத்தையும் வழங்குகிறது. மேலும் அவசர கால கார்பஸை உருவாக்கவும் பிக்சட் டெபாசிட்டுகள் பயனுள்ளதாகவும் இருக்கு. அந்த வகையில் 2 வருட காலவரை கொண்ட எப்டிக்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றன. கனரா வங்கி மற்றும் பேங்க் ஆஃப் பரோடா 2 வருட டெபாசிட்டுகளுக்கு 6.85% வரை வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இங்கு முதலீடு செய்யப்படும் ரூபாய் 1 லட்சம் தொகையானது 2 ஆண்டுகளில் ரூபாய் 1.15 லட்சமாக உயர்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் கனரா பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கனாக்கா உங்களோட ஃப்யூச்சர் பிளானுக்கு நீங்கள் வந்து 1 லட்சம் ரூபா டெபாசிட் பண்ணி வச்சிங்கனாக்கா 2 வருஷத்தில் அதில் வந்துட்டு 15,000 ரூபா உங்களுக்கு வட்டியாக கொடுக்கப்படுது. ஸோ உங்களுக்கு இதை பற்றின இன்னும் ஃபுல் அப்டேட்டை தெரிஞ்சுக்க உங்கள் பக்கத்தில் இருக்கிற கனரா பேங்க் அப்புறம் வந்துட்டு பேங்க் ஆஃப் பரோடா இந்த 2 பேங்க்லேயும் நீங்கள் டைரெக்டாக போயிட்டு இன்னும் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் இதன் மூலியமாக நீங்கள் கனரா பேங்க்லேயோ பேங்க் ஆஃப் பரோடாலேயோ நீங்கள் 1 லட்சம் ரூபா போட்டு வச்சிட்டிங்கனாக்கா 2 வருஷத்துக்குள்ள 1.15 லட்சம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் டெபாசிட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான முக்கியமான அப்டேட்ஸை நம்மளோட சேனலை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.